சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறையின் சார்பில் ரூபாய் 9 கோடி 45 லட்சம் செலவில் திண்டிவனத்தில் கட்டப்பட்டுள்ள கிளை சிறை கட்டிடம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட சிறை சாலையில் கட்டப்பட்டுள்ள கூடுதல் கட்டிடம் ஆகியவற்றை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் சிறைகள் மற்றும் சீர்திருத்தப் பணிகள் துறை சார்பில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் 8,39,22,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கிளைச்சிறை கட்டடம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டில் 1,06,03,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள மாவட்ட சிறைச்சாலைக்கு கூடுதல் கட்டடம் என மொத்தம் 9,45,25,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள சிறைகள் மற்றும் சீர்திருத்தப் பணிகள் துறை கட்டடங்கள் இன்று திறந்து வைக்கப்படுகிறது. மேற்கண்ட கட்டடங்களை திறந்து வைத்ததன் மூலம் குற்றவாளிகளை சிறை செம்மைப்படுத்தி சிறையில் சிறைவாசிகளுக்கு தொழில் கற்றுத்தந்து சிறைவாசம் முடிந்தபின் கற்ற தொழில் வைத்து குற்ற செயலில் ஈடுபடாமல் வாழ்வதற்கு வழிவகை செய்கிறது. இக்கட்டடங்களை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.